வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். வண்ணாரப்பேட்டை 5 மண்டலத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட துப்புரவு ஊழியர்கள் 100 பேர் கைது. சென்னை வண்ணாரப்பேட்டை 5 மண்டலத்திற்குட்பட்ட 53வது வார்டு கவுன்சிலர் வேளாங்கண்ணி அலுவலகம் மற்றும் மண்டல அலுவலகத்தில் துப்புரவு ஊழியர்களின் உழைப்போர் உரிமை இயக்கம் சார்பில் 100க்கும் மேற்பட்டோர் பருவமழை துவங்க உள்ள நிலையில் குப்பைகள் அதிகம் சேரும் என்பதால் கடந்த ஜூலை மாதம் 31ஆம் தேதி பணி வழங்க கோரிக்கை வைத்தோம். ஆனால் இதுவரை பணி வழங்கவில்லை. பணி வழங்க கேட்டால் கவுன்சிலரை பாருங்கள் என அலைக்கழிக்கின்றனர். அதனால் தற்பொழுது மண்டல அலுவலகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுகிறோம். எங்களுக்கு பணி வழங்கும் வரை இந்த மண்டல அலுவலகத்திலேயே இருப்போம் என கூறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வண்ணாரப்பேட்டை போலீசார் விரைந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். ஆனால் ஆர்ப்பாட்டத்தை கைவிட ஆர்ப்பாட்டக்காரர்கள் மறுத்ததால் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட 100க்கும் மேற்பட்ட துப்புரவு ஊழியர்களை போலீசார் கைது செய்து அருகில் உள்ள திருமண மண்டபத்தில் தங்க வைத்தனர். துப்புரவு ஊழியர்களின் இந்த ஆர்ப்பாட்டத்தால் மண்டல அலுவலகத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
நாங்க வேலைக்கு சேர்ந்தோம்னு சொல்லுது. ஆனா இன்னைய வரைக்கும் நாங்க யாரும் வேலைக்கு சேரல. சேராத முன்ன சேர்ந்தேன்றா. சேர்ந்தாலும் யாரு? இத சேர்மன் கிட்ட கேட்க வரோம். எங்களுக்கு சரியான பதிலே இல்ல. காலையில இருந்து எங்களை சுத்ததான் விடுறாங்க. எங்களுக்கு பதிலே சொல்லல. காலையில இருந்து நாங்க வேலைக்கு சேர்ந்தேன்றாங்க. இன்னைய வரைக்கும் நாங்க ஒரு ஆள் கூட போய் வேலையில சேரல. எங்களுக்கு எங்க வேலை ஓடும், எங்க வேலை ஓடும். நாங்க ராம்கில சேர்ந்தோம். நாங்க ராம்கில யாரும் வேலையை செய்யல. செய்யாத முன்ன பொய்யான ஒரு அறிக்கை இவங்களே கொடுக்குறாங்க. நாங்க சேர்ந்தானு. நாங்க இன்னைய வரைக்கும் சென்னை மாநகராட்சிக்கு வந்து காத்திருக்கிறோம், எங்களுக்கு வேலை வருமானு. ஆனா ராம்கிக்காரங்க என்னன்னா கோர்ட்ல நாங்கெல்லாம் வேலைக்கு வந்து சேர்ந்துட்டோம், 1200 பேர் சேர்ந்தோன்றோம். 1200 பேர் சேர்ந்தோம். எங்களோட ப்ரூஃபை காட்ட சொல்லு, எங்க ப்ரூஃபை காட்ட சொல்லு. நாங்க சேர்ந்தல, எங்க ப்ரூஃபை கோர்ட்ல காட்ட சொல்லு. ஏன் காட்ட மாட்டோம்? வாய்மொழியிலே சொல்றாங்க சேர்ந்த சேர்ந்தேன்னு. இன்னி வரைக்கும் நாங்க சேரல. இந்த நியாயத்தை நாங்க சேர்மனை கேட்க வந்தோம். சேர்மன் சார் எங்களை பார்க்க மாட்டாரு.
நீங்க இந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்களா?
தூய்மை பணியாளர் நாங்களா?
இப்போ ஏற்கனவே ஒரு பேட்ச் அரெஸ்ட் ஆயிருக்காங்களா?
அரெஸ்ட் ஆயிட்டாங்க ஏற்கனவே. இப்ப காலையில இருந்து 6 மணில இருந்து நாங்க சுத்திட்டு இருக்கிறோம். நாங்க எங்களுக்கு ஒரு பதிலுமே தெரியல. இன்ன வரைக்கும் ஒரு பதில் தெரியல. 4 மாசம் ஆக போகுது.
நூதான்ப்பா, 100.
எல்லாம் பண்ணுவாங்க. எங்க வேலை எங்களுக்கு வேணும்.
ஒரு மனு கொடுக்க வந்தா அரசு, ஒரு மனு கொடுக்க வந்தா அரசு, மனசாட்சி இல்லாத அரசாங்கம். போறோம். அங்கதான் ஓசில சோறு போடுவாங்க. 4 மாசமா சோறு போடுறாங்க. ஜெயில ஓசில சோறு போட்டோம்.
அம்மா.
எங்களை இட்டு போய் ஜெயில போடல சார். எங்க மேல கேஸ பதிவு பண்ணுங்க. கேஸ பதிவு பண்ண மாட்டீங்க. எங்க மேல கேஸ பதிவு பண்ணுங்க. இட்டு போய் சட்டத்துல வச்சு அடிச்சா என்ன அர்த்தம்? நாங்க தான் அரெஸ்ட் ஆகிறோம், தைரியமா ஆகிறோமே. ஒண்ணு வேலை கிடைக்கணும், இல்லைன்னா எங்க மேல கேஸ் பதிவு ஆகணும். வேலை செய்யற மட்டும் நாங்க போவோம்.
என் பேர் அமுதா. 53 டிவிஷனில் வேலை செய்கிறேன். நாங்கள் வந்து எங்கள் வேலையை வந்து 7ஆம் மாதம் 1ஆம் தேதி எங்களை நிப்பாட்டிட்டாங்க. அதனால் அந்த எங்கள் வேலையை திருப்பி கொடுங்கன்ட்டு இவங்கக்கிட்ட வந்து தாழ்மையாக நாங்கள் லெட்ரு கொடுக்க வந்திருக்கோம் சங்கத்து மூலிமா. அவங்க வந்து நாங்கள் வந்து பார்க்குறப்ப அவங்க இல்லை, அவங்க பிஏ தான் இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, இதுமாரி நாங்கள் மீட்டிங் போயிருக்காங்க ரிபிள் பில்டிங்கில், அவங்க வர வரைக்கும் நீங்கள் இருங்கன்னு கால் பண்ணி சொன்னாங்க. அதனால் நாங்கள் வெயிட் பண்ணியிருக்கிறோம். நாங்கள் எந்த போராட்டத்துக்கும் நாங்கள் பண்ண வரல. தாழ்மையாக நாங்கள் வந்து லெட்ரு கொடுக்க வந்துக்கிறோம், எங்கள் கோரிக்கையை எடுத்துக்கங்கன்ட்டு. எங்கெங்கேயோ கொடுத்தோம், எம்எல்ஏ ஆஃபீஸ்லேயும் கொடுத்தோம்.
லெட்டர் போட்டு கொடுங்க.
என்ன லெட்ரு பேடு தானே.
நான் அதை வாங்க.
அதனால் நாங்கள் எத்தனை பேர் வேலைக்கு போகாத, கான்ட்ராக்டில் போகாத இருக்கிறோமோ அத்தனை பேர் நாங்கள் கையெழுத்து போட்டு எங்கள் கோரிக்கையை அவங்கக்கிட்ட கொடுக்குறோம்.
கேட்டு.
அதுக்கப்புறம் அவங்க தான் பேசி எங்களுக்கு இது பண்ணணும் சார். 5 வருஷமாக நாங்கள் கஷ்டப்பட்டு எங்களுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லாத போகுது. எங்கள் கூலி 23,000 நாங்கள் சம்பளம் வாங்கிட்டு இருந்தோம். எங்களை வந்து 5,000 வாங்க சொல்கிறாங்க. அது எங்கள் வாழ்வாதாரத்துக்கு பத்தாது. அதனால் எங்கள் கூலியை மாத்திரம் எங்களுக்கு கொடுங்க. நிரந்தர பணியிலனா கூட பரவாயில்ல, எங்களுக்கு எப்பயுமே என்னுள்ள ஸ்டாப்பாக நாங்கள் வேலை செஞ்சிருந்தோம் 23,000க்கு. அந்த சம்பளத்தை கொடுத்தாவது எங்கள் வாழ்வாதாரம் கொஞ்சம் இதுவாக பார்த்துக்குவோம். அதுவும் இல்லாத இதுவும் இல்லாத 3 மாதம் ஆச்சு எங்கள் வாழ்வாதாரமாக இது பாதிக்கப்பட்டுக்குது. பசங்களை வச்சுன்னு இருக்கிறோம், எங்கள் வீட்டுக்காரங்களாம் தண்ணி சாப்பிட்றவங்க. இந்த 3 மாதமாக எங்களுக்கு நாங்கள் படாத கஷ்டப்படுறோம். எங்கெங்கேயோ போய் மனு கொடுக்குறோம், என் பேட்டியும் கொடுக்குறோம். என்ன அவர் என்ன யாருக்கு ரெடி போகணும்? நம்ம எம்எல்ஏ கிட்ட போகணுமா?
53 வார்டில் வேலை செய்யறீங்க.
சொல்லுங்கம்மா. 53
ஆமாம், 53 வேலை.
குமரகுரு
கவுன்சில்.
அவர் கமிஷனர்கிட்ட போனோம் லெட்ரு கொடுக்க, அங்கேயும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க எங்களை.
இவர் கமிஷனர் குமரகுருபரன்.
சரி, நம்ம இங்கே வந்து தெரு தெருவா வந்து அவங்க வந்து அவங்கவுங்க ஓட்டு போட்டவங்க இதுவை வந்து காப்பாற்றுவாங்க, அவங்க கோரிக்கை எடுப்பாங்கன்ட்டு இப்போ கவுன்சிலர்கிட்ட வந்திருக்கிறோம். சரி, அவங்க மூலியமாவது நம்ம அவங்க போய் பேசுவாங்கல்ல, நம்மளால உள்ளே போக முடியாது. எங்களை பார்த்தாலே போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிடுது, நீங்கள் எதனா அராஜகம் பண்ணுறீங்கன்ட்டு. சரி, தாண்மையாக வந்து லெட்ரு கொடுத்தாவது அவங்க உள்ளே போய் எங்க சார்பாக பேசுவாங்கன்னு தான் நம்பி இங்கே வந்திருக்கோம் சார். லெட்ரு எடுத்துக்கணும்.
கவுன்சிலர் இருக்காங்களாம்மா?
இல்லை, அவங்க வந்து ரிபிள் பில்டிங்க்கு மீட்டிங் போய்க்கிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் வாட்ஸ்அப்பில் என்ன வருதுன்னா மீட்டிங்கு கேன்சல் ஆயிடுச்சுன்னு வருது. ஆனால் நாங்கள் ஃபோன் பண்ணால் அவங்க எடுக்கலை, எந்த ஒரு பதிலும் இல்லை, ஃபோன் எடுக்க மாட்டேன்றாங்க. சரி, அவங்க வர வரைக்கும் வெயிட் பண்ணலான்ட்டு நாங்கள் வந்து ஒரு ஓரமாக நின்றுட்டு இருக்கோம். எந்த ஒரு மறியலும் நாங்கள் பண்ண வரல, ரோட்லேயும் போய் நாங்கள் உட்காரல.
நீங்க எவ்வளவு ஊழியர்கள் இருக்கீங்க?
நாங்கள் 60 பேர் இருக்கோம் சார்.
59.
53ல் வார்டில் மாத்திரம் 60 பேர் இருக்கோம் சார். நாங்கள் அந்த 60 பேரும் இங்கே வந்து நின்று கொடுக்கணும்னு ஒரு கோரிக்கையாக தான் வந்து நின்று இருக்கோம். எந்த அராஜகம் பண்ணுறதுக்கு நாங்கள் வரல.